மத்தியிலே bjp அரசாங்கம் வந்தது முதல் இன்று வரை நாம் எந்த பிரச்சனையும் பேச முடியல. தொடர்ச்சியாக விலைவாசி உயர்வு, வேலை திண்டாட்டம், ஏராளமான பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனைகள் இருக்குது. எதையுமே பேச முடியல. நாம் எல்லாம் பேசிக்கிறது என்னென்னா, ஒரு 10-15 வருஷம் பாப்ரி மசூதி இடிச்சது பேசணும், கொடுங்கோன்மையான விஷயம், அது பேச வேண்டிய அவசியம் இருக்குது, பேசணும். அதுக்கு பிறகு இப்போ பாப்ரி மசூதி இடிச்ச உடனே ஒவ்வொரு எல்லாமே இஸ்லாமியர் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு சட்டங்களை தான் பண்ணுறாங்களே தவிர வேறு எதுவுமே பண்ணலை. இப்போ வக்ஃப் போர்டு திருத்தம். அதுக்கு முன்னாடி சிஏஏ குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து தமிழக மக்கள் ஒற்றுமை மேடை இந்தியாவை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமியர்களையும் இணைத்துக் கொண்டு மிகப்பெரிய போராட்டங்கள் ஒரு 1.5 வருஷம் நடத்தணும். மனித சங்கிலி தமிழ்நாடு புறாவும் ஒரு 20-23 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க அந்த மனித சங்கிலி. மிகப்பெரிய போராட்டம். ராயப்பேட்டையில் நடந்த YMCA மைதானத்தில் நடந்த மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தில் 25,000 பேர் கலந்துக்கிட்டாங்க. மிக பிரம்மாண்டமான போராட்டங்கள். அப்போ கூட இஸ்லாமிய தோழர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம இவ்வளோ போராட்டம் நடத்தணும், இவ்வளோ பண்ணோமே, bjp அரசாங்கம் ஒன்றும் காதில் வாங்குற மாதிரி தெரியலையே அப்படின்றாங்க. நாம் போராட்டம் செய்ததன் விளைவாக தான், நான் மட்டும் இல்லை, இந்தியா முறாவும் பெரிய போராட்டம் நடந்தது. டெல்லியில் நடந்தது, எல்லா மாநிலங்களும் நடந்தது. தமிழ்நாட்டில் நம்ம பிரமாதமாக பண்ணோம். அதனுடைய விளைவாகத்தான் அந்த குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு ரூல்ஸ் கூட அவங்க ஃப்ரேம் பண்ண முடியல, அந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறதில்ல. இப்போ வக்ஃப் போர்டு சட்ட திருத்தம் வந்திருக்கு. இதையும் அவங்க சட்டம் நிறைவேற்றிட்டாங்களே தவிர ரூல்ஸும் எதுவும் போட போகிறதில்ல, நிறைவேற்ற போகிறதில்ல. கடுமையான மக்கள் மத்தியில் இதுக்கு எதிர்ப்பு இருக்குது அப்படின்னு தெரியுது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்லாமிய மக்கள் நீங்கள் இந்துக்கள் எங்களுக்காக ஆதரவாக குரல் கொடுக்கணும் அப்படின்றாங்க. கண்டிப்பாக குரல் கொடுப்போம். கண்டிப்பாக இந்து மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை தாக்கக்கூடிய இந்த bjp RSS கூட்டம் நாளைக்கு நம்மையும் தாக்கும் அப்படிங்கிறத உணர்ந்திருக்கிறாங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. இந்துக்கள் உங்களுக்கு அரணாக இருந்து பாதுகாப்பார்கள் என்று தமிழக மக்கள் ஒற்றுமை மேடையின் சார்பிலே உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். இப்போ வக்ஃப் போர்டு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. போன வருஷம் ஆகஸ்ட் மாதத்துலேயே இது கொண்டு வந்தாங்க.
அதுக்குன்னு ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி அமைச்சாங்க. இந்த பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் நம்ம சொன்னோம், இது அடிப்படை சட்டத்துக்கு ஒரு முரணான ஒரு சட்டம், இது சட்ட திருத்தம், இது ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொன்னோம். உடனே நீங்கள் எல்லாம் டிஸ்மிஸ் ஆகி எதிர்கட்சி எம்பிஸ் எல்லாரும் டிஸ்மிஸ் பண்ணிட்டான். பண்ணிட்டு அந்த சட்டத்தை கொண்டு போய் அப்படியே பார்லிமெண்ட் வச்சான். பார்லிமெண்ட்டில் இந்த சட்டம் நிறைவேறாதுன்னு நினைத்தோம். இவங்கெல்லாம் சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் ஒரு நியாயமான உணர்வோடு அவங்க நடந்து கொள்வாங்கன்னு நினைச்சோம். ஆனால் நடக்கலை. அவங்கள எப்படியோ bjp அரசாங்கம் சுற்றி வளைச்சி ஏதோ பண்ணி அவங்கள்ட்ட ஆதரவு பெற்று இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் இந்த மாதிரி சட்டம் இந்த இந்திய வரலாற்றில் இது முன்னாடி இருந்ததே கிடையாது. இது ஒரு கொடுமையான சட்டம். நம்ம அரசியல் சட்டம் அளித்துள்ள உரிமைகளை அப்படியே பறிக்கக்கூடிய ஒரு எதிரான ஒரு சட்டம். நமது அரசியல் சட்டம் ரொம்ப தெளிவாக சொல்லுது, சிறுபான்மை மக்கள் அந்தந்த மதத்தை ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க அவங்க சொத்துக்களை நிர்வகிக்கலாம், அதுக்கான ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணிக்கலாம், அவங்க இருந்து அதை நிர்வகிக்கலாம் சொல்லுது. இப்போ சச்சார் கமிட்டியில் சச்சார் என்ன எழுதினாரு, முஸ்லீம்கள் இந்தியா புறம் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய நிலைமை ரொம்ப பரிதாபமாக இருக்குது, அவங்க வந்து படிப்பறிவு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, இப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி எழுதினார். விவரங்கள் பூரா கொடுத்து எழுதினார். கொடுத்து எழுதும்போது அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத மத்திய bjp அரசாங்கம் இப்போ இந்த வக்ஃப் போர்டு சட்ட திருத்தத்தை மட்டும் கையில் எடுத்துக்கிட்டாங்க. அதாவது வக்ஃப் போர்டு சட்டத்தை திருத்தி நல்ல மாதிரியாக அந்த நிர்வகிக்கணும், அந்த சொத்துக்களை நிர்வகிக்கணும்னு எழுதியிருக்கார் அவர். ஆனால் அதை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு இவர்கள் முஸ்லீம்களுக்கு எதிராக எப்படி திருத்து இந்த சட்டத்தை கொண்டு போகுதுன்றது மாதிரி அவங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சட்டத்தை விரிவாக பேச போகிறாங்க. வகிதா வந்திருக்காங்க, குணசேகர் வந்திருக்கிறாரு, நம்ம சிக்கந்தர் அதிலேயே அந்த சட்டத்தை பற்றியே அதிகமான இது இல்லை. இப்போ ஏற்கனவே இதயதுல்லா பேசிட்டு போயிருக்காரு, முனீர் கூட வராரு இப்போ. அப்போது இந்த சட்டத்தினுடைய சுசம் அம்சங்கள் பூராவும் அவங்க பேச போகிறாங்க. இருந்தாலும் ஒரு சில அம்சங்களை மட்டும் நான் சொல்லிட்டு விடைபெற விரும்புகின்றேன். இந்த சட்டம் அடிப்படை அரசியல் ஜனநாயக உரிமைக்கு எதிரான சட்டம். இந்த சட்டம் என்ன சொல்லுது? இது வரைக்கும் ஒரு கவுன்சில் இருந்ததுன்னு வச்சுங்க, ஒரு வக்ஃப் போர்டுக்கு ஒரு கவுன்சில் இருந்ததுன்னா அதில் ரெண்டு பெண்கள் போடுங்க, யார் வேணான்றான். நம்ம தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்குது, 2 பெண்கள் இருக்காங்க, போடுறாங்க. நீங்கள் வடநாட்டில் இல்லை, வடநாட்டில் எந்த மாநிலத்திலையும் இல்லை பெண்கள் இல்லை அப்படின்னா வட போடுங்க, வேணான்னு சொல்லல. ஆனால் 2 பேர் 4 பேர், கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர் வந்து இந்துக்கள் எப்படி போட முடியும்? காசி விஸ்வநாதர் கோயில் அறக்கட்டளை இருக்குது, இன்னும் ஏராளமான இந்து கோயில்கள் அறக்கட்டளைகள்லாம் இருக்குது. இந்த அறக்கட்டளை பராமரிப்பது என்பது இந்துக்கள் தான், முஸ்லீம்கள் யாரும் உள்ள நோக்கல. இப்போ கூட நர்கிஸ்தான் ஒருத்தர் போட்டார் ஒரு mkstalin அவர்கள். உடனே கூப்பாடு போட்டாங்க, யார்? ராஜா உள்பட. இந்த மாதிரி ஒரு முஸ்லீமை கொண்டு போய் நீங்கள் எப்படி அறக்கட்டளை உறுப்பினராக போடுறீங்க அப்படின்னு, அந்த ரங்காவலராக போடுறீங்க அப்படின்னு. அவர் பேர் தான் அப்படி, அவர் இந்து தான் அப்படின்னு சொன்ன பிறகு வாயை மூடிக்கிட்டானுங்க. அதனால் இந்த அறக்கட்டளையை கபலீகரம் செய்வதற்காக அவங்க ஆர்எஸ்எஸ்காரங்களை கொண்டு வர்றதுக்கான ஒரு ஏற்பாடு. தீர்ப்பாயம்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த தீர்ப்பாயத்தில் ஏற்கனவே அந்த தீர்ப்பாயம் அந்த தீர்ப்பாயத்தை வந்து கண்ட்ரோலில் இருந்தது, முஸ்லீம் வக்ஃப் போர்டு கண்ட்ரோல் இருந்தது. அவங்க டிஸ்பியூட் என்ன இருந்தால், சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்தால் அதை அவங்க தீர்மானம் பண்ணி அவங்க முடிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அது கலெக்டர்கிட்ட போகுது. கலெக்டர்கிட்ட போகும்போது என்ன பண்ணுவார் அவர்? ஆளுங்கட்சி சொல்லக்கூடியது தான் கேட்க போகிறாரு. அது மட்டும் இல்லை, பழைய விஷயங்கள் எல்லாம் கலர் எடுக்கலாம்னு சொல்கிறாங்க. அதான் பெரிய டேஞ்சரு. பழைய விஷயங்கள்லாம் எப்படி கலர் எடுக்கிறது அப்படின்னா, இந்த சொத்து வக்ஃபோட சொத்து இல்லை அப்படின்னு எவனா ஒருத்தன் கிளப்பிட்டானா உடனே கலெக்டர் அதை இது பண்ணி அதுக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடி அவர் எழுதி கொடுத்துட்டு போயிருப்பார். அந்த சொத்தை எடுத்துகிட்டு வா, அந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு வான்னு சொல்லி, இல்லையா கொடுக்க முடியல அப்படின்னா உடனே அது வந்து அரசாங்க சொத்தாக மாற்றிட்டார். அப்படி வரும்போது இன்றைக்கு 12 லட்சம் ஏக்கர் ஏதோ சொத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 7-8 லட்சம் ஏக்கர் சொத்துக்களை அரசாங்கம் கைப்பற்றக்கூடிய நிலைமை என்பது. 300 வருஷம், 200 வருஷம், 400 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வக்ஃபோர்டுக்கு சொத்துக்கள் எழுதி கொடுத்துட்டு போயிருக்காங்க இஸ்லாமிய தலைவர்கள். அந்த சொத்துக்களுக்கெல்லாம் பிரிட்டிஷ்காரன் வந்த பிறகு தான் ஒரு சட்ட ரீதியான ரெஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் வந்தது. அதுக்கு முன்னாடிலாம் ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த பழையசெல்லாம் பூராவும் சட்டப்பூர்வமாக நிரூபிக்கணும் அப்படிங்கிறான். மத்திய அரசாங்கத்துக்கிட்ட 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் போய் உங்கள் ஒவ்வொரு வக்ஃபோர்டும் சொத்துக்கள் சம்பந்தமான இதை ரெஜிஸ்ட்ரேஷன் காமிச்சு அதுக்கான எந்தெந்த சொத்துக்கள் அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் காமிக்கணும்னு சொல்கிறான். என்ன டாக்குமெண்ட்ஸ் காமிக்க முடியும்? அதுவும் 6 மாதத்துக்குள்ளே காமிக்கலைன்னா அந்த வக்ஃபோர்டு இல்லைன்னு சொல்லிடுவான். இப்படி ஒரு கொடுங்கோன்மையான சட்டம். அப்படி ஒரு முஸ்லீம்கள் இந்துலேருந்து ஒரு முஸ்லீமாக மாறினா 5 வருஷம் அவர் காத்திருக்கணும். காத்திருந்தால்தான் அவர் வந்து இந்த வக்ஃப் போர்டுக்கு தர முடியும், சொத்துக்களை தர முடியும், தானமாக தர முடியும் அப்படின்றான். இப்படி இன்னும் ஏராளமான விஷயங்கள் இருக்குது, தலைவர்கள் பேச போகிறாங்க. அதனால் நான் வந்து என்னுடைய நேரத்தை அதிகம் நான் எடுத்துக்க விரும்பலை. ஏராளமான 117 அமெண்ட்மெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஒரு வட்ட சட்ட திருத்தம்னா ஒரு 3 4 5 அம்சங்களை திருத்துவாங்க. ஏற்கனவே இருக்கிற சட்டத்தில் ஒரு 4-5 அம்சங்கள் திருத்துவாங்க. ஆனால் டோட்டலாக முழுமையாக இந்த சட்டத்தை அவங்க திருத்திருக்காங்க. முழுமையாக, அதாவது முஸ்லீம்களுக்கு அல்லாமல் இந்துக்கள் கையில் இந்த வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் வர மாதிரி, அரசாங்கத்தின் கையில் வர மாதிரி இவங்க இந்த சட்டத்தை திருத்தி இருக்கிறாங்க. ரொம்பவும் டேஞ்சரஸான இது. இதுக்கு முஸ்லீம் இந்தியாவில் கூடிய அனைத்து முஸ்லீம்களும் போராடுறாங்க. இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்துக்கள் மத்தியில் நம்ம அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியிருக்குது. அதுக்காக தான் இந்த இப்போ கூட்டம் போட்டிருக்கோம். நம்ம 10,000 நோட்டீஸ் போட்டு விநியோகம் பண்ணியிருக்கிறோம். இன்னும் தமிழ்நாடு பூராவும் லட்சக்கணக்கான நோட்டீஸ் விநியோகம் பண்ண சொல்லியிருக்கிறோம். தமிழக மக்கள் ஒற்றுமை மேடை சார்பாக மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் தோழர்கள்லாம் அந்த வேலைகளை செஞ்சிட்ருக்காங்க. அந்த அடிப்படையில் நீங்கள் எதுக்கும் பயப்பட தேவையில்லை. இந்த வக்ஃப் போர்டு சட்ட திருத்தம் இப்போ சட்டமாயிட்டாலும் கூட அது நடைமுறைக்கு வராது, வர்றதுக்கான சான்ஸ் இல்லை. இப்போது சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்குது. சுப்ரீம் கோர்ட் கேஸும் கண்டிப்பாக அவங்களுக்கு எதிராக தான் போக போகுது. அந்த ஜட்ஜை மிரட்டலாம், இது பண்ணலாம், அது வேறு விஷயம். ஆனால் கூட ஒழுங்கான நீதிபதியாக இருந்தால் அவர் கண்டிப்பாக இந்த சட்ட திருத்தம் என்பது அடிப்படை ஜனநாயக கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது அப்படின்னு தான் அவர் கொடுக்கணும். ஏன்னா அந்த அரசியல் பிரிவுகள் எல்லாத்தையும் இது பண்ணி ஏராளமான விஷயங்கள் வந்திருக்குது. பேசுவார் தலைவர்கள் பேச போகிறாங்க. அந்த ஒவ்வொரு பிரிவுமே அரசியல் சட்டத்துக்கு எதிராக இருக்குது. 24, 25, 13 எத்தனையோ பிரிவுகள் அரசியல் சட்ட பிரிவுக்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், இஸ்லாமியர்கள் பாடுபடும் போராடும் போது கண்டிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை நான் சொல்கிறேன், நம்ம இந்தியா போகிறான் நிலைமை என்னன்னு தெரியல, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் அனைத்து ஜனநாயக இயக்கங்களும் உங்களோடு தோளோடு தோளாக நின்று உங்களுக்கு ஆதரவாக செயல்படும் என்பதை தமிழக மக்கள் ஒற்றுமை மேடையின் சார்பிலே நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.